அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு எது மிகவும் வேண்டியதோ அது கிடைக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, கிடைத்தது ஒன்று. அந்த ஒன்று நீங்கள் விரும்பிய ஒன்றின் தரமாக இருக்காது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர் முயற்சி, இன்று உங்களது தொடர் முயற்சி வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு முயற்சியை தேவை என்று தவறாக கருதி இன்றைய பொழுதை நீங்கள் போக்கும் நாளாக காட்டுகிறது. கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டிய பேச்சை பேச வேண்டிய நேரத்தில் பேசி நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தூக்கத்தில் பேசினால், தூங்குகின்ற ஒருவரிடம் பேசினால், செவிடன் காதில் சங்கு ஊதினால் திருப்பி என்ன கிடைக்கும்? அதுதான் இன்று உங்களுக்கு கிடைப்பது. சற்று கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவதால், சொன்ன சொல்லை நீங்கள் காப்பாற்றியதால் பெரிதும் மதிக்கப்படும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவுக்கு மீறிய வேலை சுமை எப்படி தாங்குவது? இந்த ஒரு பிரச்சனை இன்று தலை தூக்கி நிற்கும் உங்களுக்கு.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு உண்டு. அதே நேரத்தில் எந்த செய்தி வந்துவிடக்கூடாது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த செய்தி வருகின்ற நாளாக காட்டுகிறது. கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தேவைப்படும் நற்செய்தி வரும் நாள். எந்த செய்தி வந்தால் அதற்கு பிறகு உங்கள் சந்தோஷம் பல மடங்கு ஆகுமோ அந்த செய்தி இன்று வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். அதாவது நாம் எதிர்பார்த்ததற்கும் மேல் லாபம் வந்தால் அதற்கு பெயர் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு இன்று உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பார்கள். இன்று உங்கள் கண்ணில் சுண்ணாம்பு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செயலை இன்று நீங்கள் செய்தாலும் அந்த செயலால் இரண்டு நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். ஒன்று பணம், மற்றொன்று புகழ். நல்ல நாள் இந்த நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதில் குறை சொல்வோர்தான் இன்று உங்களுக்கு அதிகம் வருவார்கள். இருக்கின்ற நன்மையெல்லாம் விட்டு விடுவார்கள், நல்லதையெல்லாம் தள்ளிவிடுவார்கள். அந்த குறையைத்தான் சுட்டி காட்டிக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் இன்று உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களது பெருமை இன்று பரவலாக பேசப்படும். நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு வீண் அவப்பெயர் உங்கள் மீது பிறரால் சுமத்தப்படலாம். எச்சரிக்கை வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாள் இந்த நாள். அதை சமாளிப்பதற்கு போதிய திறனை வளர்த்து கொள்ள வேண்டிய நாளாக இருக்கிறது இன்று. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூட்டு சேர்ந்து செய்யும் வேலை அத்தனையும் நன்றாக இருக்கும் இன்று. இன்றைய தினம் உங்களை பெரிதும் மதிப்பவர்கள் உங்கள் உடன் இருப்பார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சிரித்த முகத்தோடு இன்று நீங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் அதை பார்த்து எடை போட்டு ஒரு சில காரியங்களை உங்களுக்காக ஒரு சிலர் செய்ய இருக்கிறார்கள். சிரித்த முகமாக இருந்தால் நன்மையை செய்வார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நட்பால் உறவால் என்ன நன்மை? இந்த உண்மை இன்று உங்களுக்கு சொந்த அனுபவத்தால் தெரிய வரும். நல்ல நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ கடமை என்று நினைத்து ஒரு காரியம் ஆற்ற அது உங்களை ஒரு பெரிய சிக்கலில் மாட்ட வைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்லது என்று நினைத்து ஒரு செயல் செய்து ஒரு சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கொள்ள இன்று இருக்கின்றீர்கள். கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கே பிறந்தவர் இவர் என்று சொல்லுகின்ற அளவுக்கு எடுக்கும் எல்லா செயல்களும் இன்று வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் அருமையான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏன் இதை செய்யவில்லை, ஏன் இதை செய்தீர்கள் என்று சற்று முரட்டுத்தனமாக ஒரு சிலர் உங்களை கேள்வி கேட்பார்கள். இந்த நாள் அப்படி இருக்கிறது, சற்று கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல வேளை எங்கள் வயிற்றில் பால் வார்த்தீர்கள் என்று ஒரு சிலர் உங்களை பாராட்டுகின்ற அளவுக்கு அவர்களுக்கு வேண்டிய நல்ல காரியங்களை நீங்கள் இன்று செய்து முடிப்பீர்கள், நற்பெயர் பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.